ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முன்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை மாதிரி பெருநகரத்தில் தான் வந்து ஒரு வெள்ளம் வருது, ஒரு மழை அதிகமாக பெய்யுது அப்படின்னா தண்ணீர் வந்து வடிகால் இல்லாமல் மக்கள் ரொம்ப சிரமப்படுவாங்க, எல்லாமே வந்து பாதிக்கப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் வந்து பயங்கரமாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. thoothukudi யில் வந்து தொடர்ந்து கனமழை வந்து பெஞ்சு வந்துட்டுருக்கு. thoothukudi மட்டும் இல்லாமல் thoothukudi, tirunelveli, Tenkasi, Kanyakumari இந்த 4 மாவட்டத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா மழை வந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அவதிப்பட்டு வந்துட்டுருக்காங்க. அதனுடைய ஒரு பகுதியாக பார்த்தீங்கன்னா போக்குவரத்து ஃபுல்லாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு போகக்கூடிய போக்குவரத்து வந்து ஃபுல்லாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அதேமாதிரி வெள்ள நீர் ஓடுற காரணத்தினால எல்லா சேவைகளையுமே வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் தான் வந்து ஸ்ரீ வைகுண்டம் பகுதியில் பார்த்தீங்கன்னா மண் அரிப்பு வந்து ஏற்பட்டு ரயில்வே தண்டவாளம் வந்து அந்தரத்தில் மிதந்திருக்கு. ஸோ வந்து நான் ஜென்ரலாக வந்து இப்போ நார்மல் சாலை போக்குவரத்து வந்து பாதிக்கப்படும், ரயில் போக்குவரத்து வந்து இந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்படாது. பட் இந்த மாதிரி வெள்ளத்தினால பார்த்தீங்க அப்படின்னா அந்தரத்தில் வந்து ரயில்வே ட்ராக் வந்து தொங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு வீடியோ வந்து சோசியல் மீடியாவில் இப்போ வந்து வைரலாகி வந்துட்டுருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா ரயில் சேவையும் வந்து இப்போ அந்த தென் மாவட்டங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. நன்றி.